அறிந்த தலங்கள், அறியாத தகவல்கள்.
சித்திரை திருவிழாவில் அழகர் மீது பக்தர்கள் ஏன் தண்ணீரை பீச்சுகிறார்கள் தெரியுமா? தசாவதாரங்களில் அழகருக்கு செய்யப்படாத அலங்காரத்தையும் அதன் காரணத்தையும் அறிவீர்களா? அழகன் பெருமாளின் ஏகாந்த சேவையை தரிசித்திருக்கிறீர்களா? சித்திரை திருவிழாவின் முடிவில் அழகருக்கு செய்யப்படும் urchavam என்ன? இப்படி பல்வேறு விஷயங்கள் குறித்து பிரதிபலிக்கிறது இந்த அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள்.
சிலுக்க சிலுக்க வராரு எங்க அழகரையா, சிலுத்துக்கிட்டு அடி வராரு ஐயா, வரந்து வரந்து வராரு எங்க அழகரையா, மாமதுரை தேடி வராரு ஐயா, வரந்து வரந்து வராரு எங்க அழகரையா, மாமதுரை தேடி வராரு.
உலகளவில் ஆன்மீக பக்தர்கள் அனைவரின் கவனத்தை பெற்ற விழா madurai Chithirai Thiruvizha. சித்ரா பௌர்ணமி அன்று அழகர் வைகை ஆற்றில் இறங்கி மறுநாள் மண்டூக முனிவருக்கு சாப விமோச்சனம் அளிப்பதற்காகவே நடைபெறும் விழா இது. சித்திரை திருவிழாவின் ஐந்தாம் நாளில் பௌர்ணமி அன்று அழகர் வைகை ஆற்றில் இறங்கும் வைபவம் நடைபெறும். தங்க குதிரை வாகனத்தில் ராஜா தோற்றத்தில் தல்லாகுளம் பெருமாள் கோயிலை விட்டு கிளம்பி வைகைக்கு வரும் அழகரை வண்டியூர் வீரராகவ பெருமாள் எதிர்கொண்டு அழைப்பார். ஆற்றுக்குள் இருவரும் மாலை மாற்றி மரியாதை செய்து கொள்வார்கள்.
சந்தனத்தை பூசி வரான், சங்கடத்தை திக்க வரான், சந்தனத்தை பூசி வரான், சங்கடத்தை திக்க வரான். சாதி மதம் தான் கடந்து சந்தோஷமா ஆடி வரான், சாதி மதம் தான் கடந்து சந்தோஷமா ஆடி வரான். தீப்பந்தம் சுத்தி வரோம், தொப்பிரையும் துக்கி வரோம், தீப்பந்தம் சுத்தி வரோம், தொப்பிரையும் துக்கி வரோம்.
அதிகாலையில் குறித்த நேரத்தில் ஆற்றில் இறங்கிவிட்டு வைகை கரையோரமாக ராமராயர் திவான் மண்டகப்படிக்கு உச்சிக்கால வேளையில் அழகர் எழுந்தருள்வார். அப்போது தண்ணீர் பீச்சும் வைபவம் தொடங்குகிறது. அக்காலத்தில் அழகருக்கு கோடை வெப்பத்தின் தாக்கத்தை தணிப்பதற்காகவும் அழகர் வரும் பாதை சுத்தமாகவும் குளிர்ச்சியாகவும் இருப்பதற்காக தண்ணீர் பீய்ச்சி வந்தார்களாம். காலப்போக்கில் தண்ணீர் பீய்ச்சுவது ஒரு நேர்த்திக்கடனாக மாறி போனது. அழகர் வண்டியூர் போய் சேரும் வரை தண்ணீர் பீய்ச்சும் வைபவம் ஆரவாரத்துடன் கலகலப்பாக நடக்கிறது. இதற்காக பக்தர்கள் அழகருக்கு அமாவாசை முகூர்த்த கால் இட்ட நாளிலிருந்து விரதமிருந்து சித்ரா பௌர்ணமி அன்று தோலால் ஆன பையில் மஞ்சள் தீர்த்தம் நிரப்பி ஆடிப்பாடி வீதி உலா வந்து அழகரின் மீது தண்ணீர் பீய்ச்சுவது வழக்கம்.
சிலுக்க சிலுக்க வராரு எங்க அழகரையா, செலுத்துக்கிட்டு ஆடி வராரு ஐயா. சிலுக்க சிலுக்க வராரு எங்க அழகரையா, செலுத்துக்கிட்டு ஆடி ஐயா பறந்து பறந்து வராரு எங்க அழகரையா மாமதுரை தேடி வராரு.
அழகரை குளிர்வித்த மகிழ்ச்சியில் பக்தர்களும் மனம் குளிர்கிறார்கள், அருள்மழையில் நனைகிறார்கள். இதுவே அங்கிருக்கும் பக்தர்களின் யதார்த்தமான மனநிலை. அதன் பிறகு மண்டூக முனிவருக்கு சாப விமோக்ஷனம் தருவதற்காக வண்டியூரை நோக்கி வரும் அழகர் வழிநெடுக வரவேற்புகளை பெற்றுக்கொண்டு ஐந்தாம் நாள் இரவு வண்டியூர் போய்ச் சேருகிறார். ஆறாம் நாள் அதிகாலையில் அழகருக்கு ஏகாந்த சேவை நடைபெறுகிறது. சந்தன காப்பு அலங்காரத்துடன் வண்டியூர் பெருமாள் கோயிலை வலம் வந்து சேஷ வாகனத்தில் புறப்பட்டு திருமலை நாயக்கரால் கட்டி கொடுக்கப்பட்ட தேனூர் மண்டபம் வந்து சேர்கிறார் அழகர். தேனூர் மண்டபத்தில் தங்ககருட வாகனத்திற்கு மாறும் அழகர் மண்டூக முனிவருக்கு சாப விமோக்ஷனம் தந்து பின் மீண்டும் ராமராயர் மண்டகப்படிக்கு ஆறாம் நாள் இரவில் வந்து தங்குகிறார். அங்கு விடிய விடிய தசாவதார அலங்காரங்களில் தோன்றி பக்தர்களை பரவசப்படுத்துகிறார். தசாவதாரங்கள் பத்து என்றாலும் உலக நன்மை மற்றும் பக்தர்களின் நலன் கருதி கல்கி, நரசிம்மன், வராகம் போன்ற உக்கிரமான அலங்காரங்கள் செய்யப்படுவதில்லையாம். மச்சம், கூர்மம், வாமன அவதாரம், பரசுராமர், ஸ்ரீகிருஷ்ணர், ஸ்ரீராமர், நிறைவாக மோகினி அவதாரம் என ஏழு அவதாரங்களில் மட்டுமே அழகர் காட்சியளிக்கிறார். ஏழாம் நாள் காலையில் அங்கிருந்து அழகர் அனந்தராயர் பல்லக்கில் தல்லாக்குளத்திலுள்ள சேதுபதி மகாராஜா மண்டபம் வரைக்கும் வருவார். திருமலை நாயக்கரால் செய்து கொடுக்கப்பட்ட இப்பல்லக்கு முழுக்க முழுக்க தந்தத்தால் இழைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து சேதுபதி மகாராஜா மண்டபத்தில் அழகருக்கு அலங்காரம் கலைக்கப்பட்டு மீண்டும் கள்ளர் திருக்கோலத்தில் பூப்பல்லக்கில் ஜோடனை நடைபெறும்.
பச்சைப்பட்டு உடுத்தி வாரார் பாவங்களை தீர்க்க போறார். பச்சைப்பட்டு உடுத்தி வாரார் பாவங்களை தீர்க்க போறார். உலோகம் அளந்து வாரார் பல்லாக்கிலே தானும் வாரார். உலோகம் அளந்து பூ பல்லாக்கிலே தானும் வாரார். தங்க ரதம் ஏறி அழகர் துள்ளி குதிச்சு ஓடி வாரார். தங்க ரதம் ஏறி அழகர் துள்ளி குதிச்சு ஓடி வாரார்.
எட்டாம் நாள் அதிகாலையில் பூப்பல்லக்கில் மலை நோக்கி கிளம்பும் அழகர் வழிநெடுக பூஜை புனஸ்காரங்களை ஏற்றுக்கொண்டு ஒன்பதாம் நாள் காலையில் அழகர் கோயிலை சென்றடைவார். பத்தாம் நாள் பயணக்களைப்பு நீங்குவதற்காக அழகருக்கு உடலை அழுத்தி மசாஜ் செய்வது போல பட்டர்கள் உற்சவசாந்தி abishegam நடத்துவார்கள். அதன் பின்னரே அழகர் மூலசன்னதி திரும்புவார். அத்துடன் Chithirai Thiruvizha வின் பத்து நாள் கொண்டாட்டங்கள் சுபமாக நிறைவுற்று மீண்டும் பழைய நிலைக்கு திரும்புகிறது மதுரை. நேயர்களே, அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள் பகுதியில் மதுரை அழகர் கோவில் Chithirai Thiruvizha, தண்ணீர் பீச்சுவதற்கான காரணங்கள், தசாவதாரம், பூப்பல்லக்கு என பல்வேறு விஷயங்களை தெரிந்து கொண்டோம். அழகரை ஆத்மார்த்தமாக மனதில் நினைத்து அவரால் அபயம் பெற்று அபாயம் நீங்கி அனுதினமும் ஆனந்தம் காண்போம்.
அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள்.